போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானப பாம்பு எமது அறிவெனுமோர் சுடர்கெழு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் வந்தெய்தியதால் தன்னிடத்தே ஈசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே மௌன நிலையை உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகை எடுத்து நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத்தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, புரட்டாசி திங்கள் பதினான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பது திங்கட்கிழமை பதிமூன்றாம் தேய்பிறை இரவு ஒன்பது மணி வரை, மகம் விண்மீன் காலை ஒன்பதரை மணி வரை. இன்று ஆலமுண்ட அண்ணல் அடிபரவல் வழிபாடு. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து எட்நூத்தி எழுபத்தி நான்காவது திருக்குறள். பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் நகைமைக்கண் தங்கிற்று உலகம். புரட்டாசி திங்கள் மகளோ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. மிக்க காலனை விட்டி மிகடக்காமனை விழித்து புக்க ஊரிடு புச்சை உண்பது பொந்திகள் கொன்றை தக்க நூல்திகள் மார்பில் தவளவெண் நீரணிந்து ஆமை அக்கின் அறமும் புண்ட அடிகளுக்கு இடம் அரிசிலியே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கோலாம் அவர் தம் முகமாவன நாலு கோலாம் சனனம் முதல் தோற்றமும் நாலு கோலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கோலாம் அறை பாடினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமையோர் பாகமதுவாக விட ஏறி சடைமேல் தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனம் காய்கணகினால் இடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. மாணிக்கவாசகர், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், சிவவாக்கியர், மாவிலிப்பட்டி சங்கு சுவாமிகள், சிரவை சுந்தரமடிகளார், கைலை குருமணி, இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. சங்கையுள்ளதும் சாவதும் மெய்யுமை வங்கனாரடி பாவியே நானுய்ய அங்கணன் எந்தை அன்பில் ஆலந்துறை சிங்கனாரடி சேரவும் வல்லனே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பொருடுமறி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் முப்பத்தி நான்கு. வேதைக்கொரு பாகமளித்திடு வேற யாயும் கோதைக்கு நின் தோளுரு கோதை கொடென்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனன் ஓடி மாதர் காதற்களை உண்டமையால் உனை கண்டதின்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வான் சிறப்பினினும் கொலைமையால் வருதல் மாசெனும் கொள்கையைக் கூறி ஆனிடத்தே ஐந்தும் ஆடும் ஈசற்கு அலங்கலாய் செந்தமிழ்க் கவிதை தானியற்றிடுவாய் தில்லையில் கூத்தன் தன்னை முன் வேண்டியே நாளும் ஊன் உயிர் பொருள் ஆதிய எல்லாம் உடைமை ஆக்கிய தவக்குன்றே என போதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவி தீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகளனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் மகேஷ் துரை, இலக்கியவியல் நந்தினியின் அம்மா கோமதி, செசிந்தாவின் தோழி நிம்மி மலர்விழி, இலக்கியவியல் ரம்யாவின் தோழியின் தங்கை நாசினி, கீர்த்தனா ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் காயத்ரி தேவியின் அண்ணன் அண்ணி ஏகாம்பரம் ஈஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் ஓருலக ஆட்சி, உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநே நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமானின் அருட்சீடர் குமாரதேவர் குருபூசை திருமுதுகுன்ற திருமடத்தில் நடைபெறுகின்றது. நம்முடைய ஆதீனத்திலும் அவர்தம் குருபூசை வழிபாடு நடைபெறுகின்றது. சந்தானக்குரவர்களில் அருணந்தி சிவத்தினுடைய குருபூசையும் நம்முடைய ஆதீனத்தில் நடைபெறுகின்றது. இவற்றிலும் நேரிலும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.